ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கழனியில் இன்றைக்கி நடு நடுறாங்க. இது பாருங்கள், இங்கே தான் நாற்று விட்டோம். இப்போ அந்த நாற்றெல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போ உங்களுக்கு சேடு ஓட்டின கழனி காமிக்கிறேன். இதுதான் சேடு ஓட்டின கழனி. இப்போ இங்கே தான் நடு நட போகிறோம். மாடெல்லாம் வச்சு கலப்பு சேலெல்லாம் ஓட்டுவாங்க. மாடுலாம் ஓட்டிகிட்டு போயிடுச்சு, அதனால உங்களுக்கு காமிக்க முடியல. இப்போ நாற்று வளவுது உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ இப்படி தான் நாற்று வளவுவாங்க. இப்போ உங்களுக்கு நாற்று வளைய முடிச்சுட்டு நடு எப்படி நடுறாங்கன்னு காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இதுதான் நடு நடுறாங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு நடு நட்டு முடிச்சு கழனி காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நடு நட்டு முடித்த கழனி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாமே நடு நட்டாச்சு. இனிமேல் இது வளர்ந்து நமக்கு நெல்மணிகளை கொடுக்கும். Bye friends.